மக்களே பாருங்கள், கோதுமை தோசை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஒரு பக்குவம். காலை நாஸ்டா குழந்தைகளுக்கு கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டில் செய்கிறது ஒரு நல்ல பெனிஃபிட்டு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து தோசை கிடைக்கும், பத்து பன்னெண்டு தோசை கிடைக்கும். ஒரு மூணு கரண்டி மாவு. இதான் தோசையை பார்த்துங்க. மூணு கரண்டி மாவு, இதில் கரண்டி மூணு கரண்டி தேவையான தண்ணி உங்கள் அளவுக்கு தோசைக்கு ஊற்றுற அளவுக்கு பார்த்துங்க. அடுத்தது வந்து புதினா, மல்லி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு முட்டை. பாருங்கள், தோசையை விட்டு சுற்றி விடணும். முடியாது, அப்படி லைட்டாக சுற்றி விடணும். ஆப்பச்சட்டியில் சுற்றி விட்டு இப்படி மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அழகான முறையில் இருக்குது. அதை இந்த பொருளை எடுத்து காமிக்கிற பாருங்கள். இது வந்து நல்ல ஆரோக்கியமான ஒரு கோதுமை மாவில் மைதா மாவு சேர்க்குறது வந்து கைத கடையில் மைதா மாவு சேர்க்குறது என்ன செய்கிறாங்கன்னா, மைதா மாவில் தான் வந்து உங்களுக்கு வந்து பூரியும் போடுறாங்க, மைதா மாவில் புரோட்டா போடுறாங்க. ரொம்ப அதிகமான நோய்கள் அதிகமாக வரும். இது குழந்தைகளுக்கு நல்ல பொருள். இன்ஷா அல்லாஹ் உபயோகப்படுத்திங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ லைக் பண்ணுறவங்களுக்கு வந்து நூற்றி இருபது ரூபா அத்தர் வந்து இருபது இருபத்தஞ்சி ரூபா தான் ஸ்பெஷல் ஆஃபர். நீங்கள் லைக் பண்ணிட்டு உடனே ஃபோன் பண்ணால் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பிவிடும், இருபத்தஞ்சி ரூபா நீ கூகுள் பேயில் அனுப்பி விட்டுறலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.